அண்ணா ட்ரம்ஸ் கொஞ்சம் நிறுத்துங்க, ட்ரம்ஸ் ட்ரம்ஸ் கொஞ்சம் நிறுத்துங்க. தலைவர் ட்ரம்ஸ் போறார். ட்ரம்ஸ் ஆஃப் பண்ணுங்க. பச்சாக்கணம்பாளையம் என்றாலே மிகப்பெரிய சிறப்பு. குறுகிய காலத்தில் கட்சியில் இருந்து இன்னைக்கு பச்சாக்கணம்பாளையத்தையே தாமரை சங்கமாக மாற்றிய அனைவருக்கும் நன்றி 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 என்று சொல்லி அனைவருக்கும் அப்படியே வண்டி வண்டி கொஞ்சம் முன்னாடி வருங்க அண்ணா, வண்டி கொஞ்சம் முன்னாடி வருங்க அண்ணா, வண்டி அப்படியே கொஞ்சம் முன்னாடி வருங்க அண்ணா, வண்டி அப்படியே கொஞ்சம் முன்னாடி வருங்க, பாத்துங்க சைட்ல.
அண்ணா, அந்த தாய்மார்கள் குழந்தைகள் கொஞ்சம் முன்னாடி வாங்க. நான் நான் வாங்கிட்டு போயிடலாம் பூவெல்லாம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
அப்படியே தலைவர் கீழே வர்றார், கீழே வர்றார், குழந்தைகளுக்காக கீழே வர்றார். தயவு செய்து யாரும் நெருக்காதீங்க, குழந்தைகளை பார்க்க வர்றாரு, தயவு செய்து நெருக்கிறாதீங்க, குழந்தைகளுக்கு டிஸ்டர்ப் ஆகிரு. குழந்தைகளை பார்க்கறதுக்காக தலைவர் கீழே வருகிறார், முன்னாடி வாங்க, குழந்தைகளை எடுத்து முன்னாடி வாங்க, நசுக்கிறாதீங்க, குழந்தைங்க நசுங்கிடுவாங்க. தயவு செய்து நம்ம இளைஞர் படைகள் கொஞ்சம் பாதுகாப்பாக நிற்கவும். நிச்சயமாக தலைவர் உங்களையும் சந்திப்பார். குழந்தைகளுக்கு முக்கியத்துவம், குழந்தைகளை நசுக்கிறாதீங்க. கொஞ்சம் பொறுமையான குழந்தைகளை தயவு செய்து நசுக்காதீங்க, குழந்தைகளை நசுக்காதீங்க. தலைவர் குழந்தைகளை பாக்குறக்காக தான் வந்து
அண்ணா கொஞ்சம் இந்த இடத்தை மட்டும் கொஞ்சம் வழி விடுங்க. குழந்தைங்களுக்கு தாய்மார்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொடுங்க, எல்லாத்தையும் பாத்துறேன். அண்ணா ராஜா ராஜா ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க, ரெண்டு நிமிஷம் விடுங்க. அவங்களை அவங்கள பார்த்துட்டு போயிட்டா போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்துருங்க. ஓகே.
அண்ணா கொஞ்சம் இடைவெளி விட்டு நின்னுங்க. தலைவர் குழந்தைகளை பாக்குறதுக்காக வந்திருக்காரு. நம்மளோட இளைஞர்கள் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குழந்தைகள் என்றாலே தலைவருக்கு வந்து தெய்வத்தை போல, தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. குழந்தைகளை பார்த்துட்டு அவர் குழந்தைகள் என்றால் வருங்கால சங்கதிக்காகத்தான் அவரோட ஐபிஎஸ் வேலையவே விட்டு போட்டு இன்னைக்கு தெருவில் நின்று கொண்டிருக்கிறார். நம்மளோட வாழ்வை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தால் அனைத்து நபர்களையும் சந்திப்பாங்க. நிச்சயமாக வந்து வெற்றி விழா கொண்டாடும் போது பச்சாக்கவுண்டம்பாளையத்தில் உணவு ஏற்பாடு செய்து உணவு சாப்பிட்டு கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி விட்டு செல்வேன் என்று உறுதி சொல்லியிருக்கிறார் எங்களிடத்தில். நிச்சயமாக அதை நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் அயராமல் உழைத்து தாமரை சின்னத்துக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தலைவரை வெற்றி பெறச் செய்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பொறுமையாக சொல்லுங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு போகணும். தயவு செய்து யாருமே தள்ளாம வைங்க, தலைவருக்கு தள்ளாம இருங்க. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஆனா தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, எல்லாரும் எடுப்பாங்க. கண்டிஷனா வந்து தலைவர் நம்மள வெற்றி விழா கொண்டாடி வரும்போது அனைத்து வீட்டிலையும் போட்டோ மாட்டுவதற்கு உண்டான வாய்ப்பை செஞ்சு கொடுப்பார். உறுதியாக நம்ம தலைவர் நம்மளோடு தான் இருப்பார். நம்மன் மண்ணின் மைந்தன் நிச்சயமாக ஜெயிச்சாலும் நார்மலாக இருந்தாலும் அனைத்து தொண்டர்களோடு தோளோடு தோளாக நிற்கக்கூடிய தலைவர் நம்ம தலைவர். தயவு செய்து தள்ளாதீங்க. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உன்ன நிறைய உங்களை மாதிரி நிறைய தாய்மார்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து தலைவருக்கு வழிவிடுமாறு அன்போடு உங்களை கேட்டுக் கொள்ளப்படுகிறது. உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். தலைவருக்கு வணங்கி வழிவிடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நம்மளோட கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றிய தீர்வேன் என்று நம்மளிடம் வந்து உங்களோட பொன்னான வாக்குகளை எல்லாம் தாமரை சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு முன்னிலை வந்து கொண்டிருக்கிறார் உத்தம தலைவன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பச்சா கவுண்டம் பாளையத்தில் பெரிய உற்சாகத்தோடு எழுச்சியோடு நம்முடைய தாய்மார்கள், குழந்தைகள், பெரியோர்கள், இளைஞர் படை எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு இன்னும் மூன்று நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. நாளையோடு பிரச்சாரமும் ஓயப் போகிறது. நாடாளுமன்றம் வார்த்தையை பாருங்க, நாட்டை ஆளக்கூடிய மன்றம். அந்த மன்றத்திற்கான தேர்தல், குறிப்பாக பாரத பிரதமர் யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், அந்த பிரதமர் வந்தால் நமக்கு என்ன பிரயோஜனம், அதற்கான தேர்தல். அன்பு சகோதர சகோதரிகளே, பிரதமர் நாற்காலி என்பது சாதாரணமான நாற்காலி இல்லைங்க.
இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, இந்த குடும்பத்துல பிறந்து அதனால நான் பிரதமர் ஆகணும், நான் கட்சியை நடத்துறேன் அதனால பிரதமர் ஆகணும் அப்படிலாம் பிரதமர் ஆக முடியாதுங்க. பிரதமர் ஆக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனியான ஒரு சிந்தனை வேண்டும், வலிமை வேண்டும், எல்லாவற்றையும் தாண்டி இந்த நாட்டுக்கான அர்ப்பணிப்பு வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு காலமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய நம் எல்லோரையும் ஏதோ ஒரு விதத்துல பிரதமர் தொட்டிருக்கின்றார். யாருமே இந்த ஆட்சியில வந்து நான் பயன்பெறவில்லை என்று சொல்ல முடியாது. விவசாய பெருமக்கள் சிறு குறு விவசாயிகளாக ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வருது. குறிப்பாக நம்முடைய யூரியாவிலிருந்து எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. மண்வள அடையாள அட்டையிலிருந்து, பயிர் காப்பீட்டிலிருந்து, சொட்டு நீர் பாசனத்திலிருந்து, பட்டுப்பூச்சி போட்டிருக்கோம்னா அதுக்கு வரக்கூடிய மானியத்திலிருந்து எல்லாம் கூட ஒரு விவசாயிக்கு பிரதமர் அவர்கள் துணை நிற்கிறாங்க. இதே ஒரு தாய்மாரா இருக்கிறாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போறாங்கன்னா முழு சம்பளமும் பிரதமர் கொடுக்குறாங்க. அறுபதாயிரம் கோடி ரூபாய் இதுவரை பத்து ஆண்டுகள்ல. நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது சம்பளம் நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாயா இருந்துச்சுங்க, இன்னைக்கு முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தி இருக்கின்றோம். அதுவும் பிரதமர் இருக்காங்க. பெண்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் கூட பிரதமர் செய்யறாங்க. அதை தாண்டி இளைஞராக இருந்தால் படிப்பிலிருந்து வேலை வாய்ப்பிலிருந்து எல்லாத்துக்கும் பிரதமர் நிற்கிறாங்க. அதை தாண்டி இந்த நாட்டினுடைய வளர்ச்சி சாலையா இருக்கட்டுங்க, துறைமுகமா இருக்கட்டும், விமான நிலையமா இருக்கட்டும், நம்முடைய பாகிஸ்தான் சைனாட்டிலிருந்து இந்தியாவை பாதுகாப்பதாக இருக்கட்டும், நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை பத்தாண்டுகள்ல ஒரு முழுமையான ஆட்சியை கொடுத்திருக்கிறாங்க. எல்லா மக்களையும் தொட்டு ஒரு முழுமையான ஆட்சி, எல்லா மக்களும் விரும்புகின்றார்கள். இப்படிப்பட்ட பிரதமர் மறுபடியும் ஐந்தாண்டு காலம் இருக்க வேண்டும். இந்த முறை இன்னும் வலிமையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அமர்த்த வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரர்களை, இதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalai உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான். coimbatore பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக பிரதமர் அவர்களுடைய நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதன்மையான குரல் நம்முடைய கோவையிலிருந்து இருக்க வேண்டும், அது உங்களுடைய குரலாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த பகுதியெல்லாம் பச்சையாக இருந்தாலும் கூட இந்த பச்சை எத்தனை நாளைக்கு நீடிக்கும் எனக்கு தெரியலைங்க ஐயா. ஏன்னா இன்னைக்கு சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து லாரியிலிருந்து தண்ணி வாங்கி ஊத்துற அளவுக்கு நம்ம போயிட்டோம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்து நிலத்தடி நீரை இன்னைக்கு பாருங்க ஆயிரம் அடி ஆயிரத்தி எண்ணூறு அடி போக ஆரம்பிச்சிருக்கிறோம். விவசாயம் செய்ய முடியாதுங்க ஐயா, விவசாயம் செய்ய முடியாது. காமராஜர் ஐயாவிற்கு பிறகு விவசாயத்துக்கு யாருமே மதிப்பு மரியாதையும் கொடுக்கலீங்க. காமராஜர் ஐயா பதினாலு டேம் கட்டிட்டு போனார். அதன் பிறகு யாரும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கல்லக்கோ எடுத்து வைக்கிறார். அதனால்தான் அன்பு பெரியோர்களே சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு உறுதிமொழியாக நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த முறை ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிய தீர்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம். திடீர்னு நாங்கள் அறிவிச்ச உடனே எதிர்கட்சி நண்பர்கள், குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்க சொல்றாங்க, எப்படி நிறைவேற்றுவாங்க தம்பி? அண்ணே, பத்து வருஷமா நீங்க நிறைவேற்றிருக்கலாம், நீங்க நிறைவேற்றல. இது பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு வேண்டும். பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யணுங்க ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு. பத்தாயிரம் கோடி ரூபாயும் மோடி ஐயாட்டிருந்து வாங்கி கொண்டு வருவது என்னுடைய பொறுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல திட்டம் அப்படியே இருக்குதுங்க. இந்த ஆனைமலை நல்லாறு இப்ப வரலைன்னா எப்ப வருங்க?
எட்டரை டிஎம்சி தண்ணி இருக்குதுங்க. திருப்பி கொண்டு வந்து ஏரி குளம் குட்டையில நப்பி நிலத்தடி நீரை முதல்ல உயர்த்தணுங்க ஐயா. இருநூறு அடிக்குள்ள கொண்டு வரும். இருநூறு அடிக்குள்ள கொண்டு வந்தால் மட்டும்தான் விவசாயம் சாத்தியம். போர் அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை போர் போடுவோங்க ஐயா? அதனால விவசாய பெருமக்கள் இதை உறுதிமொழியாக எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஒரு கட்சி, ஒரு ஆட்சி ஆனைமலை நல்லாரை செயல்படுத்த முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இன்னைக்கு பாருங்க, பட்டி தொட்டி எல்லாம் பாருங்க, நம்ம மீடியா நண்பர்கள் வந்து நிக்கிறாங்க. எனக்கே புரியல யார் இவங்க எல்லாம், எந்த ஊர்ல இருந்து வர்றாங்க எனக்கு தெரியலைங்க. நான் ரெண்டு மீடியா நண்பரை கேட்டேன், அண்ணா எங்கண்ணே வந்திருக்கீங்க? இல்லைண்ணே coimbatore ல ரொம்ப முக்கியமான தொகுதியா தான் பார்க்க வந்திருக்கோம். நான் கேட்டேன், ஏன் முக்கியமான தொகுதி? அண்ணே என்ன இப்படி சொல்லிட்டீங்க, பணம் அப்படியே தண்ணி மாதிரி போகுதாமா coimbatore ல, அதான் பார்க்க வந்திருக்கோம். நான் சொல்றேன், அண்ணா நீங்க எல்லாத்துக்குமே மக்கள்கிட்ட போய் கேளுங்க, மக்களை போய் பாருங்க. நீ ஆயிரம் கோடி பணம் செலவு செய்தாலும் தங்க சுரங்கத்தை கொண்டு வந்து கொட்டினாலும் மக்கள் annamalaiயின் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றார். இப்பொழுது மாற்றம் இல்லை என்றால் எப்பொழுதும் மாற்றம் இல்லை என்பதில் என்னுடைய தாய்மார்களும் சகோதரிகளும் தெல்ல தெளிவாக நின்று கொண்டிருக்கின்றார். இல்லனே நகரத்தில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியாமா, கிராமத்தில் இல்லையாமா? நான் சொன்ன கிராமத்துக்கு வந்து பாருங்க, மொத்த கிராமம் திரண்டு நின்று கொண்டிருக்கிறது. மாற்றம் வேண்டும் என்று நகரத்தை விட கிராமம் திரண்டு நின்று கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் கை குழந்தையுடன் இருக்கின்றார்கள். தாய்மார்கள் சின்ன குழந்தை கூப்பிடுறாங்க. எதுக்குங்க? எனக்கு உங்களுக்கு தெரியுங்கம்மா, இந்த கஞ்சாவை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர் ஒழிக்க முடியும் என்றால் யாருனால ஒழிக்க முடியும் நீங்க சொல்லுங்கம்மா. மிச்சவங்க எல்லாம் கஞ்சாவை வளர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். கஞ்சாவை விற்கிறானா அவரோட ஷூட்டிங் எடுத்து போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால்தான் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இருக்கின்றோம், ஜூன் நான்காம் தேதியிலிருந்து நூறு நாள் முடியும் பொழுது மத்திய அரசினுடைய சிறப்பு கஞ்சா தடுப்பு பிரிவினுடைய அலுவலகத்தை coimbatore ல திறந்திருக்கும். கஞ்சா விற்கிறவனுக்குலாம் நம்ம ஊர்ல இடமே கிடையாது. ஏன்னா கஞ்சா விற்கிறவனுக்குலாம் இந்த ஊர்ல இடமே கிடையாது. நகர்ப்புறத்தில் இருந்த கஞ்சாவை கொண்டு வந்து பஞ்சாயத்து கிளை கிளையா போட்டு கிராமப்புறத்தை கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கான். சாக்லேட்டுங்கிறான், அப்படின்னுங்கிறான், ஏதோ புது புது பேர்லாம் சொல்றான். நான் காவல்துறையில இருந்த மாதிரி இந்த மாதிரி பேர்லாம் கேள்விப்பட்டதே இல்லை பாட்டி. சாக்லேட்டுங்கிறா வாயில போட்டா போதுங்கிறான். என்னையா புதுசு புதுசெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க. அது அருமை சகோதர சகோதரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த கஞ்சாவை அழியோடு ஒழிக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயை நீங்கள் தாமரை சின்னத்துல வெற்றி பெற வேண்டும். தாய்மார்களுக்கு தெரியும், தாய்மார்களுக்கு குழந்தை இருக்காங்க. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே முன்னூத்தி பத்து கல்லூரி இருக்குதுங்கம்மா. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரு ஒரு ஆண்டுக்கு வெளியே வர்றாங்க. இவர்களெல்லாம் பாதுகாப்பது யார்? நாம் தான் செய்ய வேண்டும். அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, எத்தனை மீடியா நண்பர்கள் வந்தாலும் சரி, இந்த களத்துல என்னதான் இருக்குன்னு அவங்க ஆய்வு செஞ்சாலும் சரி, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மண் கிடையாது. இது மோடி அவர்களுடைய மண்ணாக இது மாறி இருக்கிறது. அருமைகளே, ஏப்ரல் ஏப்ரல் பத்தொன்பதாம் கூட பேசிட்டு இருக்கிறேன். ஆமாங்கண்ணா. ஆனால் நான் உங்களிடம் கேட்பது, நான் உங்களிடம் கேட்பது, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு முதல் ஆளா போய் நீங்க ஓட்ட போட்டுருங்க. ஏன்னா உங்க பேரனுக்கு போடுற ஓட்டு, உங்க சகோதரனுக்கு போடுற ஓட்டு, மோடி ஐயாவுக்கு போடுற ஓட்டு, உங்கள் அன்பு தம்பி annamalaiக்கு போடுற ஓட்டு, தாமரைக்கு போடுகின்ற ஓட்டு, அடுத்த தலைமுறைக்கு போடுகின்ற ஓட்டு ஒன்னா நம்பர் பட்டன்ல இருக்கும். பாருங்க எப்படி ஆண்டவனே பாருங்க. தாய்மார்கள் போய் தொலைவக்கூடாது. நம்ம பேரை எங்க இருக்கிறான்? பேரை ஒண்ணுல இருக்கானா, நாலுல இருக்கானா, ஆறுல இருக்கானா? பேரை நீங்க தொலையக்கூடாது. ஒன்னா நம்பர் பட்டன் போனா பொசுக்கு நம்பிட்டு வந்துட்டே இருக்கு. ஒன்னா நம்பர் பட்டன்ல உங்கள் பேரன் annamalaiயினுடைய பட்டன் அங்க இருக்குதுங்கம்மா. தாமரை சின்னம் அங்க இருக்கு. அதனால தாய்மார்களுக்கு மறுபடியும் சொல்லிக் கொள்கின்றேன், நீங்கள் தாமரையிலே வாக்களித்து ஒரு அரசியல் புரட்சியை coimbatoreல நடத்தி காட்ட வேண்டும். திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு, நான் கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஊத்தி ஊத்தி உங்களெல்லாம் கேட்கிறேன், குறைய கேட்கிறேன், சரி பண்றங்கம்மான்னு சொல்றேன். திமுக காரன் ஒண்ணு இல்ல, எலெக்ஷனுக்கு ரெண்டு நாள் இருக்கும்போது லைட் ஆஃப் பண்ண ஐநூறு ரூபாய் பணத்தை கூட போயிட்டே இருக்கிறான். இது எழுபது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறான். இந்த முறை அது நடக்காது சகோதரிகளே. இந்த முறை நீங்க நடக்க விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த முறை அவன் லைட் ஆஃப் பண்ணாலும் சரி, டிரான்ஸ்பார்மரே புடுங்கி இருந்தாலும் சரி, தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் சரி, நீங்கள் annamalaiயின் பக்கம், மோடியின் பக்கம் நிற்கின்றீர்கள், தாமரையின் பக்கம் நிற்கின்றீர்கள் எனக்கு தெரியும். இந்த வாய்ப்பை விட்டுட்டோம்னாங்கம்மா திரும்ப வாய்ப்பு வர கிடைக்காது, திரும்ப வாய்ப்பு கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கங்கம்மா, வாய்ப்பு கிடைக்காது. ஆண்டவன் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறான். மோடி ஐயா ஆட்சிக்கு வரணும், மோடி ஐயா தான் ஆட்சிக்கு வர்றாரு, எல்லாத்துக்கும் தெரியுங்க. யாருக்குமே இங்க சந்தேகம் இருக்குதுங்களா மோடி ஐயா வருவாரா வரமாட்டாரா? நானூறு தாண்டி வருவார் ஐயா. இப்பதான் முதல் சுற்று போயிட்டு இருக்குது. இன்னும் யூபி எல்லாம் போனா அடிச்சு பிடிச்சு வந்துருவாங்க எல்லாம். எல்லாம் எண்பது எண்பது அறுபது அறுபது நாற்பது நாற்பது. நாம் இப்பதான் வார்ம் அப் பண்ணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆடிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில இருந்து ஆரம்பிச்சிடுறோம். மூன்றாவது கட்டம் எல்லாம் போயிருச்சுன்னா இந்தி கூட்டணி வீட்டுல போய் படுத்துங்கிறவங்க. அண்ணா இனி பிரச்சாரத்துக்கு போய் டைம் வேஸ்ட். இப்பதான் முதல் சுற்றுங்கிறனால வெளியே ரெண்டு பேரும் துண்டை போட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அருமை சகோதரர், தமிழ்நாடு முடிஞ்ச உடனே கர்நாடகாங்க இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி எட்டுக்கு இருபத்தி எட்டு அப்படியே கர்நாடகா முடிச்சு அப்படியே மேல போயிருச்சாங்க. அப்படியே கொத்து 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 கொத்தா யூபியில எண்பது சீட்டுங்க, டெல்லியில ஏழுக்கு ஏழு அப்படியே வந்துடும். நானூத்தி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோடி அவருக்கு இந்த முறை கிடைக்க போறாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நானூத்தி ஐம்பது நீங்க எழுதி வச்சு. ஸ்டாலின் ஐயா சொல்றாரு இந்தியாவை காப்பாத்துற. எப்படிங்க இந்தியாவை காப்பாத்துவார் நீங்க சொல்லுங்க? கோபாலபுரத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்காக நாம் நின்று இருக்கிறோம். இங்க மகன் மருமகிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்து, இவருங்க இந்தியாவை காப்பாத்த போறாருங்க. நிக்கிறதே இருபத்தொரு இடத்துல, இருபத்தொரு இடத்துல நின்று எப்படிங்க இந்தியாவை காப்பாத்துவார்? இருபத்தொரு தொகுதியில் நிக்கிறார். தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதி. நம்ம கிராமத்துல பாட்டி சொல்லுவாங்க, இந்த கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வைகுண்டத்துக்கு போறேன்னு சொன்னான் நம்ம அந்த மாதிரி. அதனால அருமை சகோதர சகோதரர்கள், உங்களுக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். ஒரே ஒரு தலைவன் நரேந்திர மோடி, அவன் மட்டும்தான் ஆட்சிக்கு வருகின்றார். நானூத்தி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர் தாண்டி வர்றாங்க. இதுல உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயை நீங்க ஜெயிக்க வைங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை நான் கொண்டு வருகின்றேன். தண்ணி பிரச்சனையிலிருந்து விவசாய பிரச்சனையிலிருந்து நம்முடைய அருமை அன்பு சகோதரிகள் மோடி வீடு கேட்கிறாங்க. நான் சொல்லிட்டு போறேங்கம்மா, உங்ககிட்ட நல்லா கேட்டுங்கம்மா, தாய்மார்களுக்கு நான் சொல்லிட்டு போறேன். கடந்த பத்து ஆண்டுகள்ல மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மோடி வீடு நான்கு கோடிங்கம்மா.
மோடி ஐயா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டான், என் தம்பி தமிழ்நாட்டுல எப்படி போகுது நம்ம திட்டம் எல்லாம் கீழே எல்லாம் போதா? நான் சொன்னேன், ஏன் சார் கேட்கறீங்க, நம்ம திட்டத்தை பேரையெல்லாம் மாத்தி மாத்தி புது புது பேரா வச்சுட்டு இருக்கான், டெய்லி சண்டை போடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு. ரேஷன் கடைக்கு நாம தான் அரிசி கொடுக்குறோம், இவன் மஞ்சப்பையை மட்டும் இவன் கொடுக்குறான். முப்பத்தி நாலு ரூபா அரிசி வாங்கி முப்பத்தி ரெண்டு ரூபா நாம போட்டு ரெண்டு ரூபா மாநில அரசு, மஞ்சப்பை இவன் கொடுத்துட்டு இவன் தான் அரிசி கொடுக்குறான். கொரோனா தடுப்பூசி இருநூத்தி இருபது கோடி பேர்த்துக்கு நாம போட்டோம். ஏதோ ஸ்டாலின் இவரே தடுப்பூசி கண்டுபிடிச்சு தடுப்பூசிக்குள்ள போந்த மாதிரி இவர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காருங்க மோடிஜி. அதனால மக்களுக்கு தெரியும் உண்மை யார் பக்கம் இருக்கு. இன்னைக்கு நான் மோடி வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று வந்தாலும் கூட அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கேட்டா நிலம் இல்லைங்கிறான். எல்லாருக்கும் மோடி வீடு கொடுக்க வேண்டும், கலெக்டர் ஆபீஸ்ல நிலம் இல்லைன்னா எப்படிங்க அம்மா சொல்றது கரெக்டு தானுங்கம்மா. அதனால் தான் ஒரு புதிய விஷயத்தை வைத்திருக்கின்றோம். இந்த முறை எங்கே நிலம் இல்லையோ அடுக்குமாடி கட்டடத்தை கட்டிவிடலாம் என்று. அடுக்குமாடி கட்டடம் இன்னும் எப்படி நிலம் இல்லை மாநில அரசு சொல்லுவாங்க? எத்தனை நாளைக்கு மூணு சென்ட் நிலம் இல்லைமாங்க? அண்ணே தெலுங்கு குறைச்சு குறைச்சு வரும்னா, அதனால நான் கன்னடத்துல பேசுறேன், தமிழ் வரும். சரி, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரும் அந்தந்த ஊர்ல மொழி கேட்கறாங்க. தெலுங்கு கத்துக்கணும்னு ஆசைங்கண்ணா. நிறைய கொஞ்சம் தெலுங்கு படம்லாம் பார்த்து கத்துக்கிறேன், உங்கள்கிட்ட வந்து பேசி கத்துக்கிறேங்கண்ணா. பாவுனாரா மட்டும் தெலுங்குல வருங்கண்ணா, எல்லாரும் பாவுனாரான்னு மட்டும் வரும். தாமரைக்கு ஓட் செய்யண்டி அது வருங்கண்ணா. அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்ம தெலுங்கு பேசக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், நான் இருக்கேங்கம்மா. ஏழை தாய்மார்களுக்கு பேரை நான் இருக்கேன். மோடி வீடு நான் கொண்டு வந்து சேர்த்துகின்றேன். ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாம் செயல்படுத்தி காட்டுகின்றோம். அடுத்த ரெண்டு நாட்கள் நீங்கள் கவனமா இருக்கணும். அடுத்த இரண்டு நாட்கள் நீங்கள் கவனமா இருக்கணும். எல்லாத்தையும் வந்து என்னால பார்க்க முடியலைங்க. சில பேர் தோட்டத்துல இருப்பாங்க, காட்டுல இருப்பாங்க, ஊருக்குள்ள இருப்பாங்க. ஏன் சார்பா நீங்க போய் ஓட்டு கேட்கணும். annamalai நான் வந்துட்டு போனாரு, எல்லாரையும் அவரால் பார்க்க முடியல. ஏன்னா நிறைய பாத்தீங்கன்னா தன்னார்வ நண்பர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பேர் இங்க வேலை பார்க்கறாங்க. தாத்தா நீங்க சொல்லிட்டீங்களா தாத்தா, நடத்திடுவோம், ரைட்டுங்க தாத்தா. அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். முதல் பட்டன்ல தாமரை இருக்கு. ஒரு அற்புதமான அரசியல் மாற்றத்திற்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. நாம் அந்த அரசியல் மாற்றத்தில் இருக்கின்றோம். பெரிய ஒரு எழுச்சியோடு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்து, குறிப்பா தாய்மார்களுக்கு ரொம்ப நேரமா நிக்கிறாங்க. எல்லா தோட்டத்துல வேலை இருக்கும், வீட்டுல வேலை இருக்கும், எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து தாய்மார்கள் நிக்கிறாங்க. அதனால தாய்மார்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை, குழந்தைகளுக்கு சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய பச்சா கவுண்டன் பாளையத்துல கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் முப்பது பேர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால் பிரசாந்த் அவர்கள், சந்திரசேகர் அவர்கள், ஜெயபிரகாஷ் அவர்கள், லோகநாதனிலிருந்து ஆரம்பித்து உரக்கடை பால் அண்ணன் வரைக்கும் முப்பது நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பட்டியலின அன்பு சகோதர சகோதரிகள், என்னுடைய தாய்மார்கள், சொந்தங்கள்லாம் அங்க இருக்கிறாங்க, எல்லோரும் இணைஞ்சிருக்கிறாங்க. பதிமூன்று நண்பர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. மாரிமுத்து அண்ணன், வினோத் அண்ணன், சந்தோஷ்குமார் அண்ணன், யுவராஜ் அண்ணன், மாரிமுத்து அண்ணன், விஜயன், வரதராஜ் அண்ணன், பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய கோரிக்கை நான் பேசிட்டுங்கம்மா. ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கேட்டீங்க, அதை செஞ்சு கொடுத்துட்றோம். அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகள் செல்லும் பாதையை கான்கிரீட் பாதையாக மாற்றி தர வேண்டும், செஞ்சு கொடுத்துட்றோங்க. பத்து வருட கோரிக்கையாக ஆதி திராவிட குடியிருப்பில் பொது கழிப்பிடம் அமைத்தர வேண்டுகின்றோம், அதை அமைச்சு கொடுக்குறோங்கம்மா. வீடும் கொண்டு வந்துடுறோம். அதிக தென்னை நார் தொழிற்சாலை உள்ளதால் அருகாமையில் தீயணைப்பு நிலையம் அமைத்தர வேண்டும், முக்கியமான கோரிக்கை, இதையும் பரிசீலித்து செய்து கொடுக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய நிர்வாகிகள், ஒன்றிய துணைத் தலைவர், சக்தி கேந்திர பொறுப்பாளர் அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்கள், வெங்குடுசாமி அவர்கள், தாளக்கரை கிளை பூத் இருநூத்தி இருபத்தி மூன்று கிளை தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள், இருநூத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கிளை தலைவர் கார்த்திக் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கிட்டுசாமி அவர்கள், நாம் தேசிய விவசாயிகள் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் பிரபுராஜா அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் எஸ் ஆர் ஏ செந்தில்குமார் அவர்கள், வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள், ரொம்ப இளமையான ஒரு தலைவர், நல்லா பார்த்து வச்சுங்க, பெரிய இடத்துக்கு போக போறாரு, மிக கடுமையாக பணி செய்யக்கூடியவர். நம்முடைய ஒன்றிய தலைவருடைய மேற்பார்வையில மிகச் சிறப்பாக இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. உயிரை கொடுத்து நம்முடைய நண்பர்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், இளைஞர்கள் எல்லாம் இருக்கிறீங்க. அருமை சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் வரணும். அடுத்த முறை பாருங்க, பஞ்சாயத்து தேர்தலை ஜெயிக்க வைக்கணும். நீங்க எல்லா பக்கம் நம்ம வந்தா தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஏத்திரங்கன்னா நானே வந்து ஏத்தி கொடுத்தேன் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம். அதனால எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்ன தாமரை பாட்டி மறந்துடாதீங்க. தாம் பாட்டி முத முத பட்டன் இருக்கிற தாமரை. பத்தொன்பதாம் தேதி காலையில ஏழு மணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற? எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன். இப்படி எடுத்தா போச்சே.